ரத்தம் கசியும் கண்களுடன். திடீரென்று அவள் வந்த அறையின் கதவுகள் மூடியது. விசித்திரமான ஒரு சத்தம் கேட்டது. அவளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. நீ என்னைய பார்த்தேனா? அவள் வாழ்க்கையில் முதல் தடவையாக தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறினாள். அனிதா தனியாக இருக்கும் ஒரு இளம்பெண். ஐடி வேலையை விட்டு கிராமத்தில் அமைதியாக ஒரு பழைய வீடு வாங்கினாள். அவள் வாங்கிய வீட்டை பார்த்தால் ஒரு பழைய பங்களா போல இருந்தது. ஆனால் உள்ளே மிக அழகாக இருந்தது. அவள் நுழைந்த தினமே மனதில் ஒரு உணர்வு எழுந்தது. அந்த வீட்டில் எங்கு சென்றாலும் யாரோ அவளை கண்காணிப்பது போல ஒரு அழுத்தத்தை உணர்ந்தாள். அவள் நடந்தபோது அவளோடு யாரோ வருவது போல இருந்தது. திடீரென்று அவள் வந்த அறையின் கதவுகள் மூடியது. அவள் பயத்தோடே அந்த கதவின் அருகில் சென்று திறந்தாள். அது எளிதாக திறந்து கொண்டது. பழைய பங்களா என்பதால் இப்படி நடக்கிறது என்று நினைத்தாள். அந்த இரவு இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. அனிதா தூங்க சென்ற போது விசித்திரமான ஒரு சத்தம் கேட்டது. யாராவது இருக்கீங்களா? அவள் மெதுவாக மேல் மாடிக்கு நடந்தாள். மேல் மாடியில் ஒரு மூடிய அறை இருந்தது. அந்த அறையின் கதவின் மேல் சிவப்பு நிறத்தில் எழுதியிருந்தது, திறக்காதே என்று. அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கதவை பற்றி யாருமே சொன்னதில்லையே. அவள் கதவின் ஹேண்டிலை பிடித்தாள். அது தானாகவே திறந்தது. அந்த அறையில் ஒரு பயங்கரமான குழந்தை படம் சுவரில் வரைந்திருந்தது. படத்தில் இருந்த குழந்தையின் கண்கள் அவளை நேரடியாக பார்ப்பது போல அவளுக்கு தோன்றியது. அவளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அவளது தொண்டையில் குரல் வரவில்லை. அறையின் மூலையில் ஒரு பழைய கையெழுத்திட்ட நூல் கிடந்தது. அதில் ஒரு வாசகம் மட்டும் இருந்தது. அவள் இங்கு இறக்கப்படவில்லை, அவள் இங்கு முடக்கப்பட்டாள் என்று. அதை படித்ததும் அவள் உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. அவளது இதயம் வேகமாக துடித்தது. நீ என்னைய பார்த்தேனா நீயும் என்கிட்ட இருந்து போக மாட்ட. அவளது பின்னால் அது நின்றிருந்தது. அனிதா மெதுவாக திரும்பினாள். ரத்தம் கசியும் கண்களுடன் அவளை நேரடியாக பார்த்து சொன்னது, இங்க யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், ஆனா நீ வந்துட்ட. அடுத்த நாள் அந்த வீடு பூட்டியிருந்தது. அனிதா காணாமல் போனாள். இப்போ அந்த வீடு விற்பனைக்கு இருக்க, ஆனா ஒரு அறை மட்டும் திறக்க முடியாது. அந்த அறையின் கதவின் மேல் இன்னும் ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கிறது, திறக்காதே. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்க ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன ஸ்டோரி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க.